Hi from KGS Tex Elampillai. இன்னைக்கு நம்ம கொண்டு வந்திருக்கிற சேரீ ரீஸ்டாக் வந்து பாத்தீங்கன்னா காதி காட்டன்லயே எம்ப்ராய்டரிங் சேரீங்க. போன தடவை வந்துட்டு கஸ்டமர் யாருக்கும் கிடைக்கல, சேரீ வேணும் திரும்ப ரீஸ்டாக் எடுங்க சார் அப்படின்னு கேட்டதுனால திரும்ப இப்போ ரீஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா 10 கலருக்கு மேல நம்ம கிட்ட ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்கு. இது ஆஃபர் பிரைஸ்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா 500 ரூபாய் பிளஸ் ஷிப்பிங் கொடுத்துட்டு இருக்கோம். மார்க்கெட்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா 900 வரைக்கும் இது சேல் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம கஸ்டமருக்காக ஆஃபர் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். கீழே நம்ம வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கு, அதுல ஸ்கிரீன்ஷாட் எடுத்து மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா நீங்க சிங்கிள் சேரீ கூட வாங்கிக்கலாம். குரூப் லிங்க் கீழே கொடுத்துருக்கு, நம்ம WhatsApp group link join பண்ணிட்டீங்கன்னா வித் பிரைஸோட அப்டேட் வரும். இந்த டிசைன் மட்டும் இல்லாம வேற காட்டன் சாரீஸ் எல்லா டிசைனுமே நம்ம கிட்ட ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்கு. எல்லாமே ஓன் மேனுஃபேக்சரிங்கிறதுனால நம்ம வீடியோ இப்பதான் முத முறையா பாக்குற மாதிரி இருந்தா நம்ம KGS TEX YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. நம்ம KGS TEX Instagram பேஜும் இருக்கு, அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சேரீயோட கலர்ஸ் எல்லாம் காட்டுறேன் பாருங்க. கலர்ஸ் பாருங்க, நாகப்பழம், கிளிப்பச்சை கலர். இந்த கலர்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா 10 கலர் சொல்லியிருந்தாங்க, 15 கலராகவே இருக்கு. இந்த 15 கலருமே இப்ப ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்கு. இதோட போட்டோஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட வாட்ஸ்அப்ல வரும். சிங்கிள் சாரீஸ் போட்டோஸ் எல்லாமே நம்ம வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா சிங்கிள் சாரீஸ் போட்டோஸ் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு வாட்ஸ்அப்ல வந்துருங்க. நீங்க எது வேணுமோ பார்த்துட்டு சூஸ் பண்ணி ஜஸ்ட் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிங்கன்னா நீங்க ஒரு சாரீ கூட வாங்கிக்கலாம். இந்த சேரீயோட ஓப்பன் பிக்சர் இப்போ உங்களுக்கு ஓப்பன் வீடியோ இப்போ ஒன்று கொடுக்குறேன் பாருங்க. இப்போ சாம்பிளுக்காக இது பிளாக் கலர் சேரீங்க. சேரீலே வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டசல் ஒர்க் வந்துடும். சேரீ ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி எம்ப்ராய்டரிங் புட்டா ஒர்க்ஸ் இருக்குங்க. சேரீ ஃபுல்லுமே இந்த எம்ப்ராய்டரிங் புட்டா வர்றதோட பிளவுஸ் வந்துட்டு உங்களுக்கு பிளைனா வந்துருங்க. இதுல ரெடி ஸ்டாக் வந்துட்டு நம்ம கிட்ட மல்டிபிள் அவைலபிள் இருக்குங்க. யூனிஃபார்ம் செட் சாரீஸ் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தா கூட நீங்க எடுத்துக்கலாம். இது மட்டும் இல்லாம காதியில பிளைனும் இருக்கு, மல்மல் காட்டன் சாரீஸும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. உங்களுக்கு எந்த சேரீ வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே நம்ம வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணிட்டு ஜஸ்ட் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சீங்கன்னா ஒரு சேரீ கூட நீங்க வாங்கிக்கலாம். Thank you.